சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
கடகம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. புனர்பூசம், வாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று எந்த விஷயத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். சின்ன விஷயங்கள் கூட பெரிய பிரச்சனையாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். எனவே அமைதியாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்கள். தொழில் மற்றும் வியாபாரம். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளை தவிர்க்கவும். முக்கியமான ஒப்பந்தங்களில் ஈடுபட வேண்டுமானால் முன்பு நன்கு ஆராய்ந்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்வதை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் சிக்கன முறையை கடைபிடிப்பது நல்லது. தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். அவற்றை சமாளிக்க பொறுமையாக இருங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பேசும்போது தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்குள் எந்த ஒரு விஷயத்திலும் பெரிதாக பேசாமல் பொறுமையாக அணுகுவது நல்லது. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்காதவாறு தியானம் மற்றும் மன அமைதிக்கான பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உறக்கம் சரியாக இல்லை என்றால் உடல் பாதிக்கப்படலாம். மொத்தத்தில் இன்று எந்தவொரு விவாதத்திலும் ஈடுபடாமல் அமைதியாக செயல்பட வேண்டிய நாள். இதை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பூசம், பொறுப்புகள் மேம்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். அதனால் உங்களுக்கான வேலைகள் கூடும். தொழில் மற்றும் வியாபாரம். மேலதிகாரிகள் புதிய பொறுப்புகளை உங்களிடம் ஒப்படைக்கலாம். வேலைப்பளு அதிகரிக்கலாம். ஆனால் நீங்கள் அதனை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். வியாபாரத்தில் திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல வளர்ச்சி காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உங்கள் மீது இருந்த நம்பிக்கை அதிகரிக்கும். பெற்றோர் மற்றும் பெரியவர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் ஏற்படும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சிக்கல்கள் இருந்தாலும் சரியான உணவால் அதை சமாளிக்கலாம். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். அதனால் ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மொத்தத்தில் இன்று உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். நீங்கள் அதை சரியாக நிர்வகித்தால் சிறந்த முன்னேற்றம் பெறலாம். ஆயில்யம், கவனம் வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு அதனை நிதானமாக ஆய்வு செய்ய வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரம். புதிய முதலீடுகளில் விரைந்து செயல்பட வேண்டாம். அலுவலகத்தில் மற்றவர்களின் செயல்பாடுகளை கவனிக்கவும்.
வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க புதிய உத்திகளை தேட வேண்டும். பொருளாதார நிலைமை சீராக இருப்பதற்காக செலவுகளை கட்டுப்படுத்தவும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நடந்து கொள்ளும் விதத்தில் கவனமாக இருங்கள். உறவுகளில் ஏற்பட்ட நெருக்கடிகளை நிதானமாக பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். உடல் நலம். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் வரக்கூடும், அவற்றை அவதானிக்கவும். உணவு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்த வேண்டும். மொத்தத்தில் இன்று எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆரோக்கியம், தொழில், உறவுகள் அனைத்திலும் நிதானமாக செயல்படுங்கள். பிப்ரவரி 27, 2025 அன்று கடகம் ராசியில் பிறந்த புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்களுக்கான பலன்கள். புனர்பூசம், வாதங்களை தவிர்க்கவும், அமைதியாக செயல்படுங்கள். பூசம், பொறுப்புகள் மேம்படும், தொழில் மற்றும் குடும்பத்தில் உங்கள் முக்கியத்துவம் அதிகரிக்கும். ஆயில்யம், கவனம் தேவை, எந்த முடிவையும் எடுக்கும் முன்பு நிதானமாக செயல்படுங்கள். இந்த நாளை சிறப்பாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் மேம்படுத்துங்கள்.